அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்னுடைய முதல் புத்தக சஜஷன் என்ன அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, இந்த பெண்ணின் மறுபக்கம் அப்படிங்கிற ஒரு புத்தகம். டாக்டர் சைக்கியாட்ரிஸ்ட் ஷாலினி அவர்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய சோஷியல் மீடியாவில் எல்லா இடத்துலையுமே பார்த்துருப்பீங்க. ஸோ அவர்களால் எழுதப்பட்ட ஒரு புத்தகம் இது. இதனுடைய பப்ளிகேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா விகடன்லேருந்து, அதுவும் இதோடைய விலை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் நைன்டி ஃபைவ் ருபீஸ் தான். ஆக்சுவலி இந்த புக் வந்து அவ்வளோவா இப்போ கிடைக்க மாட்டேங்குது. நான் நேரடியாக விகடனுக்கேவும் மேடம்க்கே கூட சஜஸ்ட் பண்ணேன், ரொம்ப எல்லாரும் போய் பார்த்து தெரிஞ்சுக்க வேண்டிய, படித்து தெரிஞ்சுக்க வேண்டிய புத்தகம், இதை கண்டிப்பாக வந்து இன்னும் பப்ளிஷ் பண்ணுங்க அப்படின்றத சொல்லியிருக்கோம். இப்போதைக்கு இது ஸ்டாக் அவுட் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கிடைச்சதுன்னா கண்டிப்பாக வாங்கி பாருங்கள். உங்களுடைய லைப்ரரியில், உங்கள் வீட்டு லைப்ரரியில் கண்டிப்பாக இருக்க வேண்டிய புத்தகங்களில் இது வந்து நான் கண்டிப்பாக ஃபர்ஸ்ட் பிளேஸ் அப்படின்னே சொல்லுவேன். எப்போதுமே சொல்லுவாங்க இல்லையா ஒரு பழமொழி, don't judge a book by its cover அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி பெண்ணின் மறுபக்கம் அப்படின்னு இதை பார்த்தோன்னே நீங்கள் வந்துட்டு என்ன நினைப்பீங்கன்னா, பெண்களை பற்றி, ஸோ அந்த மாதிரி இருக்கும், ஸோ வந்து ஒரு ஃபெமினிசம் புக்காக இருக்கலாம், அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தாட் வரும் இல்லையா? பட் இந்த புக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அவங்களுடைய அட்டைப்படத்திலே கொடுத்துருப்பாங்க, ஆண் பெண் பாலியல் போராட்டம் ஆதி முதல் அந்தம் வரை அப்படிங்கிறது. ஸோ உங்களுக்கு வந்து ஒரு ஸ்பீஷிஸோட நம்மளுடைய தோற்றத்தோட ஆரிஜின்லாம் பார்த்தீங்கன்னா டார்வின் அவர்கள் புக்லேருந்து ஆரம்பித்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேப்பியன்ஸ் வரைக்கும் ரொம்ப ஃபேமஸாக நிறைய புக்ஸ் இருக்குது. பட் ஸ்டில் நம்ம தமிழில் நமக்கு எளிதாக புரிகிற மாதிரி ரொம்ப அழகாக வந்துட்டு இந்த புக்கை வந்து இதில் கொடுத்துருப்பாங்க. இதில் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்து மனிதனை பற்றியும் பெண்களை பற்றியும் ஆண்களை பற்றியும் எல்லார பற்றியுமே ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் ஒரு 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 வே ஆஃப் திங்கிங்கே வந்து உங்களுக்கு மாறும். அந்த மாதிரி ஒரு விஷயத்தை தரக்கூடிய புத்தகம் தான் இந்த புத்தகம். கண்டிப்பாக அனைவரும் பார்க்க வேண்டியது. ஸோ இதுலேருந்து ஒரு சில சில எனக்கு பிடித்த வரிகளையும் சரி, சின்ன சின்ன விஷயங்களையும் நான் சொல்கிறேன். கம்ப்ளீட்டாக இந்த புக்கை பற்றி அப்படியே நான் சொல்லலை, ஏன்னா நீங்கள் படிக்கணும் இல்லையா? ஸோ இதுதான் என்னுடைய ஐடியா. ஆணை விட பெண் உயர்ந்தது என்று டார்வின் சொன்னது சிங்கம், புலி, யானை, சிறுத்தை மாதிரியான மற்ற மிருகங்களை பொறுத்தவரை உண்மையாக இருக்கலாம். ஆனால் மனிதர்களை பொறுத்தவரை பெண்ணாவது மேலானவளாவது சாத்தியமே இல்லை என்று கொஞ்சம் சுருதி குறைய சீறினார்கள் அந்த கால விஞ்ஞானிகள். இது இந்த காலத்துக்கும் பொருந்தும் இல்லையா? சரி, இதற்கு மேல் இது பற்றி பேசுவது சமூக அமைதிக்கே ஆபத்து என்று டார்வின் அடங்கி அடக்கி வாசிக்க முடிவு செய்தார். வீடியோஸ் பற்றி ஏதாவது ஃபீட்பேக், காமெண்ட்ஸ் இருந்தால் கண்டிப்பாக போடுங்க. உங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களோட சப்போர்ட்டில் நான் இன்னுமே வந்து என்னையும் மெருகேற்றிக்கிட்டு எனக்கான உங்களுக்கான ஹெல்ப்பையும் நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு செய்கிறேன். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.